Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே ஒரு ஜூஸ் ஒன்று மேக் பண்ணி குடிச்சுன்னு இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கலரு, வெள்ளை, சிகப்பு, பச்சை, இன்னும் என்ன கலரு, இன்னும் மஞ்சள் கலரில் தான் ஜூஸ் ரெடி பண்ணல. நல்லா தான் இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னா வெள்ளரிக்காய், இஞ்சி, லெமன், அப்புறம் காட்டு நெல்லிக்காய், கொஞ்சம் சால்ட்டு, இது எல்லாமே இருக்குது. எல்லாம் அடித்து வடிகட்டி காலையில் ஒரு ட்ரிங்க்ஸ். ஜூஸு குடிச்சுனே இருந்தேன். பார்த்தா சில ஃபுட்டு கொடுத்து அனுப்பியிருக்காங்க மேடம். காலையிலே என்ன ஸ்பெஷல்னு தெரியல, பார்க்கலாம். இது சமோசா, இது ஏதோ ஒரு பன்னு, இது பாஸ்தா, இது வந்து மஷ்ரூம், முட்டை. சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு சமோசா. இது என்ன சமோசான்னு தெரியல. ரெண்டுமே நல்லா இருக்கு. Next mushroom. Super. ரெண்டாவது முட்டை. முட்டையும் ஓகே. அப்புறம் பாஸ்தா. அப்புறம் பன்னில் ஏதோ சீஸ் மாரி ஒன்று வச்சுருக்காங்க. எனக்கு இது செட் ஆகலை. மற்றது எல்லாமே நல்லாயிருக்கு. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம்.
வேலையே வரல, காலையிலேருந்தே வேலை வரல, சும்மா தான் படுத்துன்னு இருந்தேன். சரி என்ன பண்ணலாம், அவலை வச்சு ஒரு புது டிஷ் ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம். எப்பவுமே செய்கிற மாரி இந்த முட்டை வறுத்து அதில் அவலு ஊற வச்சு போட்டு அப்படிலாம் கிடையாது. அவலு தனியாக ஊற வச்சு சாப்பாடு ஆக்கிடலாம். அந்த சாப்பாட்டுக்கு இதுவாக ஒரு முட்டை தோசை மாரி செஞ்சு செய்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் மட்டும் பண்ணுறேங்க. அவலு கொஞ்சம் ஊற வச்சிடலாம். சுடு தண்ணிலையும் ஊற வைக்கலாம், பச்சை தண்ணிலையும் ஊற வைக்கலாம். ஆனால் நம்மள்ட்ட அந்த தண்ணி சுட வைக்கிறதுக்கு இது இல்லை, அது போட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் புதுசாக ஒரு டிஷ் ஒன்று செஞ்சிடலாம்.
அவலு கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
அது மூடி ஓரமாக வச்சுட்டு மற்றது ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன ஒன்றுனா வெங்காயம் இல்லை, மறந்துட்டேன். சரி, வெங்காயம் இல்லாமலே செய்யலாம். நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கடுகு, கடலப்பருப்பு, தக்காளியும் போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த முட்டையை அப்படியே ஃபுல்லாக ஊற்றி விட்டுறலாம். அழகாக அப்படியே மூடிடலாம். இன்னும் வேகலை, பாதி தான் வெந்திருக்கு. இன்னும் முழுசாக வேகட்டும். சாப்பாடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது. இதில் என்ன ஒரு சிக்கல்னா, இது உடையாமல் திருப்பி போடணும், அதுதான் சிக்கல். எல்லாம் எப்படி உடையாமல் திருப்பி வருதுன்னு தெரில. ட்ரை பண்ணிட்டு வரேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் உடையாமல் திருப்பி போட முடியல, உடஞ்சிடுச்சு கொஞ்சம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்பார்த்த டிஷ்ஷு வந்துடுச்சு இல்லை. அவுல் சாதம் ரெடி, அது மேலே வைக்கிற முட்டையும் ரெடி. இது குழம்பாகவும் இல்லாமல், ஒரு சட்னியாகவும் இல்லாமல், ஒரு ஆம்லேட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. ஐயோ, கீழே எல்லாம் சேர்ந்தது. பிசைஞ்சு சாப்பிட்லாமா?
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையை சொல்லப்போனால் இந்த டிஷ்ஷுக்கிட்ட சாப்பாடு, குழம்பு எல்லாமே தோற்றுரும், அப்படி இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொன்னி அரிசி என்னங்க பொன்னி அரிசி, இந்த அவல் ஊற வச்சா வர சாதம் இருக்குது, ஆஹா, அப்படி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வரேன். மொத்த ஃபேமிலியும் வெளியே கிளம்பி போயிட்டாங்க. சாப்பிட்டுன்னு இருந்தேன். ஓனர் வந்து வண்டி சேவை வாங்கிக்கின்னு ஃபேமிலியெல்லாம் எடுத்துன்னு போயிட்டாரு. அவர் போய் சாப்பிட்டு ஏன்னா பர்ச்சேசிங் பண்ணி தான் வருவாங்க. நம்மளும் படுத்து தூங்க வேண்டியதான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். மறக்காமல் வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.